ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நானும் நல்லா இருக்கேன். தினம் ஒரு விடுகதையில நேத்து நான் கேட்டு இருந்த விடுகதை, அம்மா புடவையே மடிக்க முடியாது, அப்பா பணத்தை எண்ண முடியாது, அது என்ன? இதோடைய பதில் வந்து வானம், நட்சத்திரம். பதில் சொன்னவங்க பேரு மகாராஜன், பிரசாத், பால்துறை, கவின், நிசாந்த், சாத்தையா கூரி, தீப்தி சுந்தரம், மெரின் கண்ணன். இன்னையோட விடுகதை பார்ப்போம். பாதுகாப்பான பெட்டிக்குள் பலரும் விரும்பும் கடிகாரம், அது என்ன? பாதுகாப்பான பெட்டிக்குள் பலரும் விரும்பும் கடிகாரம், அது என்ன? இதோடைய பதில கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது மறக்காம உங்க பேரையும் சேர்த்து பண்ணுங்க. அப்பதான் நாளைக்கு நான் விடுகதைக்கு படிக்கும்போது, விடுகதைக்கு பதில் படிக்கும்போது உங்க பேரையும் சேர்த்து சொல்ல முடியும். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வர பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பி பேரு வல்லரசு. அவனுக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் விஷ் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு விடுகதையில பார்ப்போம். பாய்.